அரசு நலத்திட்டங்கள் மக்களை தேடி வரும் வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம். இந்த முகாமானது தமிழ்நாடு முழுவதும் அனைத்து நகரங்களிலும் ஒவ்வொரு வார்டுகளிலும் மிக சிறப்பான முறையில் நடைபெற்று வருகின்றது. இந்த உங்களுடன் முகாம் சிறப்பு திட்டத்தின் மூலமாக ஏராளமான மக்கள் பயனடைந்துள்ளனர். மேலும் அரசு நலத்திட்டங்கள் அனைத்தும் மக்களை தேடி வரும் இந்த புதிய முயற்சிக்கு மக்களிடையே பெருத்த ஆதரவு பெருகி வருகின்றது. இந்த நிலையில் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சிக்குட்பட்ட ஸ்ரீரங்கம் திருவானைக்காவல் 5வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அப்பீஸ் முத்துக்குமார் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை இன்று தன்னுடைய 5வது வார்டு மக்களுக்காக இன்று நடத்தினார். இந்த சிறப்பு முகாமானது திருவானைக்காவலில் உள்ள தனியார் திருமண அரங்கில் நடைபெற்றது. ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் பழனியாண்டி குத்துவிளக்கேற்றி வைத்து நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்தார். இந்த சிறப்பு முகாமில் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து அரசு நலத்திட்ட உதவிகளும் உடனுக்குடன் செய்யப்பட்டதோடு பொதுமக்களின் வசதிக்காக கடும் வெயிலில் பொதுமக்கள் வாடாமல் இருப்பதற்காக அவர்களுக்கு சாமியானா பந்தல் அமைத்ததோடு வந்திருந்த பொதுமக்களுக்கு டீ, பிஸ்கட், பழரசங்கள் என அனைத்தையும் ஏற்பாடு செய்திருந்தார் மாமன்ற உறுப்பினர் அபீஸ் முத்துக்குமார். இவர் மக்கள் சேவையில் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களிலே தனித்து தெரியக்கூடிய ஒரு மாமன்ற உறுப்பினர் ஆவார். இவர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகியும் கூட என்பது குறிப்பிடத்தக்கது. தலைவன் எவ்வழியோ தொண்டனும் அவ்வழி என்பது போல தன்னுடைய தலைவர் வைகோ அவர்களின் பாதையில் மக்களின் தேவைகளை அறிந்து மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு மக்களுக்காக போராடும் அபீஸ் முத்துக்குமார் போன்ற மாமன்ற உறுப்பினர்கள் தான் இந்த ஜனநாயக நாட்டின் தூண்களாக இருக்கின்றார்கள் என்பது மகிழ்ச்சிகரமான செய்தி. New Trichy Times செய்திகளுக்காக சங்கர் சுப்பிரமணியம்.